Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் மற்றும் மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞரை பத்தி படிக்க போறோம். ஓகேவா? ரொம்ப ஈஸியான டாபிக் தான், கொஞ்சம் தான் சரத்துகள் இருக்கு. ஸோ நம்ம இந்தியா மற்றும் மாநிலத்தை கம்பேர் பண்ணி படிக்கும் போது ரொம்ப ஈஸியாவே படிச்சு முடிச்சிடலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழ் கலைச்சொற்கள் பிடிஎஃப் ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் நம்ம தமிழ்ல யூனிட் செவன் ஃபுல்லாவே முடிச்சாச்சு, இன்க்ளூடிங் திருக்குறளையும் சேர்த்து பிடிஎஃப் ரெடியா இருக்கு. பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து குடியரசுத் தலைவர், பிரதமர், துணை பிரதமர் வரைய பிடிஎஃப் ரெடியா இருக்கு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர். ஓகேவா? இவர் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா அட்டர்னி ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்தியாவின் உயர்ந்த மற்றும் முதல் சட்ட அதிகாரி யார் அப்படின்னா இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் தான். நம்ம வந்து ஜென்ரலா யோசித்தோம் அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதின்னு நினைப்போம், பட் கிடையாது. சரியா? முதல் சட்ட அதிகாரின்னு கேட்டாங்கன்னா தலைமை வழக்கறிஞர் தான் சொல்றாங்க. ஓகே, இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் சரத்துக்கள் யாவைன்னு கேட்டாங்கன்னா சரத்து எழுபத்தி ஆறு தான் full and full attorney general of இந்தியாவை பத்தி சொல்லுது. அண்ட் எண்பத்தி எட்டுல ஒரு அதிகாரமும் கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? அட்டார்னி ஜெனரலுக்கு இருக்கிற ஒரு அதிகாரத்தை பத்தி கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சரத்துகள் தான் அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாங்கிற வார்த்தையை நேரடியா கொண்டிருக்கு. ஓகே, இந்தியாவின் தலைமை வழக்கறிஞருக்கு துணையாக செயல்படும் அதிகாரிகள் யாவர் அப்படின்னா சொலிசிட்டர் ஜெனரல் மற்றும் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல். ஓகே, ஸோ இவங்களும் வழக்கறிஞர் மாதிரி தான். நம்மளுடைய வழக்கறிஞர் கூடவே இருந்து அவங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் இவங்க தான் பண்ணுவாங்க. அடுத்து இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரை குடியரசுத் தலைவர் நியமிப்பார் என்று கூறும் சரத்து எது அப்படின்னா சரத்து எழுபத்தி ஆறுல பிரிவு ஒண்ணு. சரியா? சோ எழுபத்தி ஆறுல ஒரு மூணுல இருந்து நாலு பிரிவுகள் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ஒண்ணுதான் இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரை குடியரசுத் தலைவர் நியமிப்பார்னு சொல்லுது. சரியா? அடுத்து இந்திய தலைமை வழக்கறிஞரின் கடமைகளை பற்றி கூறும் சரத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா சரத்து எழுபத்தி ஆறு ரெண்டு. ஓகே, சோ ரெண்டாவது பார்ட் வந்து அவருடைய கடமைகள் என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து தனது கடமைகளை செயல்படுத்தும் பொருட்டு இந்தியாவில் உள்ள எந்த நீதிமன்ற நடவடிக்கைகளையும் இவர் மேற்பார்வையிடலாம் என்று கூறும் சரத்து எது? சரத்து எழுபத்தி ஆறுல மூணு. சோ இந்தியால இருக்கிற எந்த கோர்ட்டுக்கு வேணா இவர் போலாம். அந்த கோர்ட்ல நடக்கிற ப்ரொசீடிங்ஸ் இவர் என்ன செய்யலாம், உட்காந்து பார்க்கலாம். அதற்கு இவருக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்ற சரத்து எழுபத்தி ஆறுல மூணு. ஓகே, அடுத்து இந்திய தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவரின் விருப்பத்தின்படி பதவி வகிப்பார் மற்றும் குடியரசுத் தலைவர் நிர்ணயிக்கும் ஊதியத்தை பெறுவார் என்று கூறும் சரத்து எதுன்னு கேட்டாங்கன்னா சரத்து எழுபத்தி ஆறுல நாலு. ஓகேவா? சில பதவிகளுக்கு வந்து குடியரசுத் தலைவர் சொல்ற சம்பளம் தான் கொடுப்பாங்க. சில பதவிகளுக்கு வந்து பாராளுமன்றம் சட்டம் இயற்றி அந்த சம்பளத்தை நிர்ணயிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? சோ இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கூற்று காரணத்துல வரலாம். ஓகே, சோ இந்திய தலைமை வழக்கறிஞருக்கு குடியரசுத் தலைவர் கொடுக்குற சம்பளம் தான். ஓகேவா? சோ ஜென்ரலாவே வந்து இந்த தலைமை வழக்கறிஞர்கள் வந்து அந்த நடைமுறையில் இருக்கும் அரசாங்கத்தோட ரொம்ப தொடர்புடையவர்களா இருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஒரு அரசாங்கம் மாறுது அப்படின்னா அந்த டைம்ல கண்டிப்பா தலைமை வழக்கறிஞரும் மாறிடுவாங்க. ஓகேவா? இப்படிதான் மாறிட்டு இருந்திருக்காங்க இதுவரை நம்மளுடைய ஆட்சியில. சோ இனிமேலும் அப்படிதான் நடக்கும். ஓகேவா? அடுத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் அமைச்சர்கள் மற்றும் இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரின் உரிமைகளை பற்றி கூறும் சரத்து. ஓகேவா? ராஜ்யசபா லோக்சபால அமைச்சர்களுக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தலைமை வழக்கறிஞருக்கும் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அது எந்த சரத்துல சொல்றாங்கன்னா சரத்து எண்பத்தி எட்டு. ஓகே, சோ சரத்து எழுபத்தி ஆறு மற்றும் எண்பத்தி எட்டு இந்த ரெண்டு சரத்து தான் இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரான அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவை பத்தி சொல்ற சரத்து. ஓகேவா? எண்பத்தி எட்டுல என்ன உரிமை கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு அமைச்சரும் மற்றும் இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரும் மக்களவை, மாநிலங்களவை மற்றும் கூட்டு கூட்டத்தின் நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கும் பேசுவதற்கும் உரிமை பெற்றவர்கள். ஓகேவா? அமைச்சரை விட்டுருங்க, அவருக்கு அந்த உரிமை கண்டிப்பா இருக்கும். பட் இந்திய தலைமை வழக்கறிஞரும் ராஜ்யசபா அல்லது லோக்சபால போய் உட்கார்ந்து அந்த அவை நடவடிக்கைகளை மேற்பார்வையிடலாம் மற்றும் பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஆனால் அவைகளில் வாக்களிக்கும் உரிமை தலைமை வழக்கறிஞருக்கு கிடையாது. ஓகேவா? அவையில வந்து ஏதாவது ஒரு ஓட்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஓட்டிங் ப்ராசஸ்ல தலைமை வழக்கறிஞரால பங்கேற்க முடியாது. ஆனா என்ன செய்யலாம், அவருடைய கருத்தை எடுத்துரைக்கலாம் அண்ட் அவை நடவடிக்கைகளில் ஈடுபடலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ முக்கியமான சரத்து தலைமை வழக்கறிஞருக்கு ராஜ்யசபா மற்றும் லோக்சபாவில் இருக்கும் அதிகாரம். ஓகே, அப்படின்னா சரத்து எண்பத்தி எட்டு. அடுத்து இந்திய தலைமை வழக்கறிஞருக்கான தகுதிகள் யாவை? இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், உச்சநீதிமன்ற நீதிபதிக்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும், ஐந்து ஆண்டுகள் நீதிபதியாகவோ அல்லது பத்து ஆண்டுகள் வழக்கறிஞராகவோ பணியாற்றி இருக்க வேண்டும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒருத்தரை தான் என்ன செய்யறாங்க, அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாங்கிற பதவியில பதவி அமர்த்துறாங்க. ஓகேவா? சிறந்த சட்ட நிபுணராக இருக்க வேண்டும். ஓகே, சோ இதெல்லாம் வந்து தகுதிகள். தலைமை வழக்கறிஞரின் கடமைகள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னா குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்படும் விவகாரங்கள் மற்றும் இந்திய அரசுக்கு சட்ட சம்பந்தமான விஷயங்களில் அறிவுரை வழங்க வேண்டும். சில டைம் வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து கேஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக. அப்படிலாம் போடும் போது அதுல இந்தியாவுக்கு சப்போர்ட்டா, அதாவது கவர்மெண்ட் சைடுக்கு சப்போர்ட்டா இவர் தான் வாதாடணும். சரியா? இந்திய அரசாங்கத்திற்கு எதிரான வழக்குகளில் இவர் ஆஜராகவோ அல்லது ஆலோசனை வழங்கவோ கூடாது. ஓகேவா? இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக யாராவது கேஸ் போடுறாங்க அப்படின்னா அந்த கேஸை போய் இவர் வாதாடவே கூடாது. இவர் எப்பவுமே இந்தியாவுக்கு சப்போர்ட்டா தான் வாதாடணும். ஓகே, எந்த ஒரு நிறுவனத்திலும் இயக்குநராக பொறுப்பேற்க கூடாது. சோ இந்த பதவி வந்து முழு நேர பதவி மாதிரி இருக்காது. சரியா? எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்ப மட்டும்தான் என்ன செய்வாங்க, அட்டார்னி ஜெனரலை கூப்பிடுவாங்க. சோ மிச்சம் இருக்க டைம்ல அவர் என்ன செஞ்சிடக்கூடாது, வேற ஏதோ நிறுவனத்துல போய் ஒர்க் பண்ணிடக்கூடாது.
இந்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து வழக்குகளிலும் அரசு சார்பில் ஆஜராக வேண்டும். அரசியலமைப்பு மற்றும் பிற சட்டங்களின் மூலம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அலுவலக பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதாவது ஜனாதிபதி கொடுக்கிற வேலையை பார்க்கணும், இந்திய அரசாங்கத்துக்கு சட்ட உதவிகளை வழங்கணும், இந்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கேஸ்ல இந்திய அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி வாதாடணும், அண்ட் லாஸ்டா வந்து அரசியலமைப்பு மூலமாகவோ இல்ல ஏதோ சட்டத்தின் மூலமாகவோ அவருக்கு சில ஆபீஸ் வேலை கொடுத்து அதையும் அவர் பார்க்கணும். சரியா? அவ்வளவுதான் நம்ம அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவை படிச்சு முடிச்சாச்சு. ரெண்டே ரெண்டு சரத்து தான். என்னன்னு சொல்லுங்க, எழுபத்தி ஆறு எண்பத்தி எட்டு மட்டும்தான். சரியா? இப்ப வந்து அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியாவோட லிஸ்ட் இங்க இருக்கு, பாத்துக்கோங்க. சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டார்னி ஜெனரலா இருந்தது யாரு? மோதிலால் சிமன்லால் செடல்வாட். ஓகேவா? நல்ல பேரா, டிஃப்ரெண்டான பேரா இருக்கு. இப்ப யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர் வெங்கடரமணி. ஓகே, சோ இந்த பேர்களை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க, ரீட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி யார் வந்து அதிக நாட்கள் பதவியில் இருந்தாங்க அப்படிங்கறதும் பாத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த லிஸ்ட் வந்து நான் உங்களுக்கு டெலிகிராம்லையும் ஷேர் பண்றேன், பாத்துக்கோங்க. அதுக்கடுத்து மாநில தலைமை வழக்கறிஞர், அங்க என்ன பார்த்தோமோ அதே தான் இங்க, சரத்தோட நம்பர் மட்டும்தான் மாறும். சரியா? பெரிய டிஃபரன்ஸ் கிடையவே கிடையாது. பாருங்க, மாநிலத்தின் உயர்ந்த சட்ட அதிகாரி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மாநில தலைமை வழக்கறிஞர் தான். சரியா? உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி நினைக்க கூடாது, மாநில தலைமை வழக்கறிஞர் தான் மாநிலத்தின் உயர்ந்த சட்ட அதிகாரி. ஓகேவா? மாநில தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் சரத்து அப்படின்னா சரத்து நூத்தி அறுபத்தி அஞ்சு. ஓகே, அங்க என்ன சரத்து பார்த்தோம்? எழுபத்தி ஆறுன்னு பார்த்தோமா? இங்க அதுக்கு பதிலா நூத்தி அறுபத்தி அஞ்சு. ஓகே, கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். மாநிலத்தின் ஆளுநர் அம்மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்கிறார் என்று கூறும் சரத்து நூத்தி அறுபத்தி அஞ்சுல ஒண்ணு. ஓகேவா? சோ இந்தியாவின் தலைமை வழக்கறிஞரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் அப்படின்னா மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞரை யார் நியமிக்கிறா? அந்த மாநிலத்தின் ஆளுநர் நியமிக்கிறார். ஓகேவா? ஹைகோர்ட் ஜட்ஜை யார் நியமிப்பா? குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். சரியா? குழப்பிக்காதீங்க. கோர்ட்டுன்னு வந்தாலே குடியரசுத் தலைவர் தான். ஆனா இவர் வந்து அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ண போறாரு இல்லையா, அதனால இவரை வந்து ஆளுநர் நியமிக்கிறார். ஓகே, மாநில தலைமை வழக்கறிஞரின் கடமைகள் அப்படின்னா சரத்து நூத்தி அறுபத்தஞ்சுல ரெண்டு தான். ஓகே, அடுத்து மாநில தலைமை வழக்கறிஞர் ஆளுநரின் விருப்பத்தின்படி பதவி வகிப்பார் மற்றும் ஆளுநர் நியமிக்கக்கூடிய ஊதியத்தை பெறுவார் என்று கூறும் சரத்து நூத்தி அறுபத்தஞ்சுல மூணு. ஓகே, இந்த நூத்தி அறுபத்தஞ்சுல மொத்தம் மூன்று பிரிவுகள் தான் இருக்கு. ஒன்னு, ரெண்டு, மூணு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுது அப்படின்னா ஆளுநர் தான் வந்து தலைமை வழக்கறிஞரை நியமிப்பார்னு சொல்லுது. ரெண்டாவது பிரிவு வந்து தலைமை வழக்கறிஞரின் கடமைகளை பத்தி சொல்றாங்க. மூணாவது பிரிவு வந்து ஆளுநர் எவ்வளவு நாள் ஓகேன்னு சொல்றாரோ அவ்வளவு நாள் தான் வந்து அந்த தலைமை வழக்கறிஞர் பதவியில் இருப்பார். ஆளுநருக்கு வேணாம்னா என்ன செஞ்சிருவாரு, பதவியை விட்டு தூக்கிடுவான்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆளுநர் எந்த சம்பளத்தை நிர்ணயிக்கிறாரோ அந்த சம்பளத்தை தான் அவர் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா?
அடுத்து மாநில சட்டமன்றத்தில் அமைச்சர்கள் மற்றும் தலைமை வழக்கறிஞரின் உரிமையை பற்றி கூறும் சரத்து. ஓகேவா? அதே மாதிரி இருக்கா? மேல என்ன பார்த்தோம்? இதுக்கு சரத்து எண்பத்தி எட்டு பார்த்தோமா? அதுக்கு பதிலா இங்க சரத்து நூத்தி எழுபத்தி ஏழு. ஓகேவா? எப்படி வந்து லோக்சபா மற்றும் ராஜ்யசபாக்கு அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா போலாம் அண்ட் அங்க நடக்கிற நடவடிக்கைகளை மேற்பார்வையிடலாம் அண்ட் பேசலாம், ஓட்டிங் ரைட்ஸ் மட்டும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்களா? அதே தான் இங்கேயும். சரியா? அதை சொல்ற சரத்து நூத்தி எழுபத்தி ஏழு. என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு அமைச்சரும் மற்றும் மாநில தலைமை வழக்கறிஞரும் மாநில சட்டமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கும் பேசுவதற்கும் உரிமை பெற்றவர்கள் ஆவார். சரியா? சோ அமைச்சர்கள் கண்டிப்பா அந்த உரிமை உண்டு. ஆனா அதே உரிமையை மாநில தலைமை வழக்கறிஞருக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் மாநில சட்டமன்றத்தில் வாக்களிக்கும் உரிமை தலைமை வழக்கறிஞருக்கு கிடையாது. சரியா? வழக்கறிஞர் என்ன செய்யக்கூடாது? எந்த ஓட்டிங் ப்ராசஸ்லயும் பங்கெடுக்க கூடாது. ஓகே. அடுத்து மாநில தலைமை வழக்கறிஞருக்கான தகுதிகள். என்னென்ன தகுதி இருக்கு? இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செய்யப்படுவதற்குரிய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும், பத்து ஆண்டுகள் நீதித்துறை அலுவலராக பணியாற்றி இருக்க வேண்டும் அல்லது உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பத்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும். சரியா? இந்த தகுதிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவரை வந்து ஆளுநர் மாநில தலைமை வழக்கறிஞரா நியமிப்பார். லாஸ்டா மாநில தலைமை வழக்கறிஞரின் கடமைகள் மற்றும் செயல்பாடுகள் யாவை அப்படின்னா, இவர் தனது வாதத்தினை மாநில எல்லைக்குள் உள்ள எந்த நீதிமன்றத்திலும் எடுத்துரைக்கும் உரிமையை பெற்றுள்ளார். அங்க பார்த்தோமா? அங்க அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா இந்தியாக்குள்ள இருக்கிற எந்த கோர்ட்டுக்கு வேணா போலாம், அங்க நடக்கிற ப்ரொசீடிங்ஸை மேற்பார்வையிடலாம்னு பார்த்தோமா? அதே மாதிரி இவர் என்ன செய்யலாம்? இவர் எந்த மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞரா இருக்காரோ அந்த மாநிலத்துல உள்ள எந்த கோர்ட்டுக்கு வேணா போலாம், அவருடைய வாதத்தை எடுத்துரைக்கலாம். சரியா? அடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உள்ள சிறப்பு உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளை பெற்றுள்ளார். ஒரு எம்எல்ஏக்கு இருக்கிற எல்லா உரிமையும் இவருக்கும் உண்டுன்னு சொல்றாங்க. ஓகே. மாநில அரசாங்கத்திற்கு சட்ட விவகாரங்கள் தொடர்பான ஆலோசனைகளை வழங்குகிறார். ஆளுநரால் ஒதுக்கப்படும் சட்டம் தொடர்பான பணிகளை மேற்கொள்கிறார். அரசியலமைப்பு மூலம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அலுவலக பணிகளை மேற்கொள்கிறார். அங்க பார்த்தீங்கன்னா இங்கேயும் அங்க வந்து எப்படி குடியரசுத் தலைவர் சொல்ற எல்லா வேலையும் அவர் செய்யணுமோ, இங்க வந்து இவர் ஆளுநர் சொல்ற எல்லா வேலையும் செய்யணும். ஓகேவா? அங்க எப்படி அவர் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி வாதாடணுமோ, இங்க அவர் அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டுக்கு சப்போர்ட் பண்ணி வாதாடணும். சரியா? சோ இவ்வளவுதான் விஷயம். ரொம்ப ஈஸி தான். நீங்க ரெண்டையுமே கம்பேர் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸி. அங்க சரத்து எழுபத்தி ஆறுனா இங்க சரத்து நூத்தி அறுபத்தி அஞ்சு, அங்க சரத்து எண்பத்தி எட்டுனா இங்க சரத்து நூத்தி எழுபத்தி ஏழு. சோ மொத்தம் நாலே நாலு சரத்து தான். சொல்றது ஒரே மாதிரியான விஷயங்கள் தான். சரியா? சோ ரொம்ப ஈஸியான டாபிக். இந்த டாபிக் கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.